ஐந்து கரத்தினை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். ஓம் நமோ நம நம சிவாய. இன்னைக்கு நம்ம வந்து இருபத்தி இரண்டாவது மாதாந்திர கருத்தரங்கத்திற்கு வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மாதங்கள் நம்ம வந்து தொடர்ந்து நடத்தி கொண்டு இருக்கிறோம். இதுல இருக்கக்கூடிய இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அனைவரும் மிக சிறப்பாக அதிகமான ஒரு ஜோதிட தகவல்கள் எல்லாம் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இதெல்லாம் நீங்க வந்து பாத்தீங்க, அதாவது குறிப்பு எடுத்து வச்சிருந்தவங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். இப்ப இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் எண்களை பற்றிய ஒரு பதிவு. இந்த எண்கள் நமக்கு எந்த மாதிரி வேலை செய்கிறது, இந்த எண்களை நம்ம எப்படி பயன்படுத்தினா நம்மளுடைய வாழ்க்கையில ஜெயிக்க முடியும், இதை பத்தி தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம். அதாவது நம்மளுடைய எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்றுல இருந்து நூத்தி எட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களுக்கு தனித்தனி பலன்கள் இருக்கிறது அப்படின்றது நம்மளுடைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா தெரியும். அப்ப இந்த எண்கள், எந்த எண்களை நம்ம எந்த லக்னக்காரர்கள் எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்கலாம்னு இருக்கோம். அதுல நம்ம முதல்ல வரக்கூடிய லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே மேஷ லக்னம். அப்ப இந்த மேஷ லக்னத்திற்கு எந்த எண்களை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்ற விஷயத்தை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த எண்களை எல்லாம் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பாக்குறது பாத்தீங்கன்னாக்கும் அவங்க கையில எழுதிக்கலாம். அடுத்ததாக நீங்க வந்து நீங்க ஒரு போன்ல ஒரு லோகோவா நீங்க கூட வச்சுக்கலாம். அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடிய கீச்சைனா வச்சுக்கலாம். நம்ம தினசரி பார்த்துக்கிட்டு போற அந்த நம்பர்களாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு யூடியூப்லயோ அல்லது நம்மளுடைய செல்போன்ல வாட்ஸ்அப்ல கூட நம்ம வந்து டிபியா கூட நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி இந்த எண்களை நீங்க வச்சிருக்கும் போது அது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய லக்னத்திற்கு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு என்ற பாவங்களை இயக்குவதற்கு தான் இந்த எண்களை நம்ம வந்து கொடுக்கிறோம். அப்ப இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க இன்ப கேந்திரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்மளுக்கு கொடுக்கும். அப்ப பண வரவுக்கு நம்ம எல்லாத்தையுமே நம்ம வந்து தேடி போறது எல்லாமே இந்த விஷயங்களை தான் நம்ம வந்து தேடி போக வேண்டிய ஒரு சூழல். அப்ப இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு நம்ம இயக்கினாலும் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா பண வரவுகள் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும். அப்ப அதுல இருக்கக்கூடிய அந்த பன்னிரெண்டு பாவங்களிலும் இருக்கக்கூடிய எண்களை சில எண்களை மட்டும் நம்ம வந்து இப்ப சொல்லலாம்னு இருக்கோம். எல்லா எண்களையும் நம்ம வந்து சொல்ல முடியாது, நல்லது கெட்டது எல்லாமே இருக்குது. இதுல சில எண்களை மட்டும் நீங்க வந்து பயன்படுத்தும் போது அது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் என்பதற்காக தான் இன்னைக்கு மேஷ லக்னம் லக்னத்துக்காரங்கள் எந்த மாதிரி எண்களை நீங்க பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்து அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தலாம். அப்ப இந்த நம்பர்களை நம்ம பயன்படுத்தும் போது அதற்கு சில விஷயங்களை நம்ம சேர்த்து செய்யணும். சரிங்களா? இதுக்கு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு லக்னத்துக்கு மட்டும் சொல்றேன். அடுத்த லக்னத்துக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த மேலே ஏன்னா ரொம்ப லென்த்தா போயிடும் உங்களுக்கு. அதனால வந்து ஒரு லக்னத்துக்கு மட்டும் நான் இந்த விஷயங்களை சொல்றேன். நல்லா டீப்பாவே நம்ம வந்து சொல்லிடலாம். அப்ப இந்த மேஷ லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே பத்து அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தலாம். அப்ப பத்தாம் நம்பரை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், இந்த நம்பர்களை பயன்படுத்தும் போது எந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தினசரி நம்ம எந்திரிச்சு காலையில எந்திரிச்சு தினசரி சூரிய நமஸ்காரம் நம்ம வந்து பண்ண வேண்டும். இந்த நம்பர்கள் நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்பரை மட்டும் எழுதிட்டு நம்பரை மட்டும் பார்த்துட்டு போறதுல சிறப்பு இல்லை. அந்த நம்பருக்கு உண்டான பலன்களை நம்ம வந்து எடுத்து செய்யணும். அப்ப இந்த பத்தாம் நம்பரை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் சூரிய நமஸ்காரம் செய்வது சிறப்பு. சார் நான் சூரியனை பார்க்கவே முடிய மாட்டேங்குது சார், காலையில நான் எந்திரிக்கிறேன் ஒன்பது மணிக்கு பத்து மணிக்கு எந்திரிக்கிறேன் சார் அப்படின்னு ரொம்ப பேர் சொல்லுவாங்க. அப்ப அவங்க எல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் பிரதோஷ வழிபாடுகளை இவங்க செய்வது சிறப்பு. அப்ப மாசத்துக்கு இரண்டு முறை வரக்கூடிய பிரதோஷ வழிபாடுகளை செய்யும் போது அந்த பத்து அப்படின்ற நம்பர் நமக்கு ஆக்டிவேட் ஆகும். சரிங்களா? அடுத்ததாக நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தலாம். அப்ப இந்த நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற நம்பரை நம்ம பயன்படுத்தும் போது முதல்ல பெண்களிடம் நல்லா பேச பழகிக்கணும். அதாவது வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட, எல்லா பெண்கள்கிட்டையும் இல்ல, வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட நம்ம சண்டை போடுறதோ திட்டுறதோ இதையெல்லாம் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அதாவது வரக்கூடிய வருமானத்தை கொண்டு போய் வீட்டுல அவங்க கையில கொடுத்து கொண்டு போய் வையுமா அப்படின்னு நீங்க சொல்லணும். அதெல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற நம்பர்லாம் அங்க பயன்படாது, அங்க வந்து வேலை செய்யாது. சரிங்களா? அப்ப இந்த நாற்பத்தி ரெண்டாம் நம்பரை நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது மாதிரி வேலைகளை செய்யும் போது அந்த நாற்பத்தி ரெண்டு அப்படின்ற நம்பர் நமக்கு வேலை செய்யும். அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து எழுபத்தி ஒண்ணு. இந்த எழுபத்தி ஒண்ணு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே எந்த மாதிரி விஷயங்களை செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரிய பெரிய ஆட்களுடைய ஆதரவுகளை நம்மளை வந்து கொண்டு வந்து கொடுக்கும். இப்ப மேஷ லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அவர்களுக்கு யாருமே உதவிக்கு வர மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப பேர் இருப்பாங்க. அவர்கள்லாம் இந்த மாதிரி எண்களை பயன்படுத்தும் போது அவர்களுக்கு பெரிய பெரிய ஆட்கள் உறுதுணைக்கு வருவாங்க. அப்ப அவர்களுக்கு நம்ம வந்து ஹெல்பிங்க்கு வர்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களை தக்க வைக்கணும் பாத்தீங்களா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நம்ம எங்க போனாலுமே வந்து உதவி செய்ய பழகி கொள்ள வேண்டும். அதாவது ஊனமுற்றோர்களுக்கு, இது மாதிரி அனாதை ஆசிரமங்களுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம வந்து ஒரு உதவி செய்யும் போது அந்த எழுபத்தி ஒண்ணு அப்படின்ற நம்பர் மிக சிறப்பாக அங்க வந்து வேலை செய்யும். சரிங்களா? அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் தொண்ணூத்தி மூணு. இந்த தொண்ணூத்தி மூணு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து எந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்பயுமே இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு அவங்கள்ட்ட எப்பயுமே எல்லாமே இருக்கும். அதாவது ஒரு பணமாக இருக்கட்டும், ஒரு சொத்துவாக இருக்கட்டும், ஒரு வேலையாக இருக்கட்டும், இந்த தொண்ணூத்தி மூணு அப்படின்ற நம்பர்லாம் நம்ம வந்து அவர்களுடைய தொழில் ஸ்தானத்துல வச்சிருந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலை இருந்துகிட்டே இருக்கும், ஒரே பிஸியாவே இருப்பாங்க.
அப்ப இந்த மாதிரி எண்களை நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல என்ன வச்சிருக்கணும், அதிகமாக இவங்க வந்து ஊறுகாய் பாட்டில் வச்சிருந்தாக்கும் இவருக்கு சிறப்பான பலன்களை தரும். சரிங்களா? இதுக்கெல்லாம் காரணம் இல்லாமலாம் நம்ம வந்து சொல்லல, இதுக்கெல்லாம் காரணங்கள் இருக்கிறது. சரிங்களா? அதெல்லாம் நீங்க வந்து செக் பண்ணி நீங்க அதிகமா பயன்படுத்தி பாருங்க, அது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு பலன்களை தரும். சரிங்களா? ஓகே, அடுத்த லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே நம்மளுக்கு வந்து ரிஷப லக்னம். இதுக்கெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது, நம்ம வந்து கொஞ்சம் குயிக்காவே முடிக்கிற நேரம் இல்லாத காரணத்தால நம்ம வந்து வேகமா முடிக்கலாம்னு இருக்கோம். அப்ப ரிஷப லக்னத்துக்கு எந்த மாதிரி எண்களை பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு, நாற்பத்தி அஞ்சு, எண்பத்தி எட்டு, எழுபத்தி ஏழு இந்த எண்களை நம்ம வந்து பயன்படுத்தும் போது இது மிக சிறப்பான பலன்களை தரும். இந்த எண்களை நம்ம வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கோ நம்மளுடைய போன் நம்பர் டோட்டலாகவும் வரலாம், அல்லது நம்மளுடைய தொழில் ஸ்தானத்துல வர்ற மாதிரி நம்ம வந்து வய வச்சுக்கலாம். இப்ப எண்பத்தி எட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வராது, அதாவது ஒரு போன் நம்பர்ல டோட்டல் அப்படின்னு பாத்தீங்கன்னா உள்ள வராது. அப்ப தொழில் ஸ்தானத்துல எண்பத்தி எட்டு அப்படின்ற நம்பர்லாம் உள்ள வரும். தாராளம் அந்த எண்பத்தி எட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஒரு நம்பரை மட்டும் நம்ம வந்து எடுக்கக்கூடாது. உள்ள இருக்கக்கூடிய அனைத்து எண்களையும் நம்ம வந்து பார்த்து டோட்டலையும் நம்ம பார்த்துதான் உங்களுக்கு வந்து நம்பர்கள் தேர்வு செய்யணும். அப்ப இந்த மாதிரி எண்களை யார் பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கோ தாராளமா வந்து ரிஷப லக்னக்காரர்கள் இவங்க வந்து பயன்படுத்தலாம். நீங்க வந்து ஆஹ் ஒரு ஆய்வுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து கையில எழுதுறதோ அல்லது லோகோவா கன்வெர்ட் பண்றது இந்த மாதிரி நீங்க வந்து தாராளமா பயன்படுத்திக்கலாம். இந்த எண்களை எல்லாம் நீங்க வந்து கையில வந்து கோன்ல எழுதி கூட நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். ஒரு கோன்ல நம்ம வந்து எழுதுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இந்த வலது கையிலயோ அல்லது இடது கையில இருக்கக்கூடிய குரு மேட்ல நீங்க வந்து எழுதும் போது உங்களுக்கு அது நல்ல பலன்களை தரும். அந்த இதை வந்து நீங்க வந்து டெய்லி நம்ம வந்து பேனால எழுதுனீங்கன்னாக்க தினசரி எழுதிட்டே இருக்கணும். இதையே நீங்க கோன்ல எழுதுனீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு வாரத்துக்கு உங்க அந்த கோன் வந்து அழியாது நம்மளுக்கு. மறுதான் அதாவது மெகந்தி கோன்ல அப்படி எழுதிக்கலாம். சரிங்களா? இது மாதிரி எழுதி பயன்படுத்தும் போது நம்மளுக்கு சிறப்பான பலன்களை தரும். அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு மிதுனம். அப்ப மிதுன லக்னக்காரர்கள் எந்த மாதிரி எண்களை பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ஜீரோ எட்டு, அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு, தொண்ணூத்தி ரெண்டு, ஜீரோ ஆறு இந்த எண்களை நம்ம வந்து தாராளமா பயன்படுத்தலாம். இது எந்த மாதிரி பயன்படுத்துறதுன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்க வந்து தாராளமா பயன்படுத்தி பாருங்க. அடுத்த கட்ட வளர்ச்சி ஒரு அதாவது அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை நம்மளுக்கு வந்து கொடுக்கும். சரிங்களா? அடுத்த லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து கடக லக்னம். கடக லக்னத்திற்கு எந்த மாதிரி எண்களை நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே நாற்பத்தி ரெண்டு, எழுபத்தி ஒண்ணு, அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி மூணு, அடுத்து பத்து இந்த எண்களை நம்ம வந்து பயன்படுத்தலாம். தாராளமா அவர்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரும். அடுத்த லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து சிம்ம லக்னம். அப்ப இந்த சிம்ம லக்னத்துக்காரர்கள் எந்த மாதிரி எண்களை நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே நீங்க வந்து பயன்படுத்தக்கூடிய எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அறுபத்தி நாலு, எண்பத்தி எட்டு, அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் எழுபத்தி ஏழு, அடுத்து ஜீரோ நாலு இந்த எண்களை நம்ம வந்து பயன்படுத்தும் போது நல்ல ஒரு பலன்களை நமக்கு தரும். சரிங்களா?
அடுத்த லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு கன்னி லக்னம். அப்ப இந்த கன்னி லக்னத்துக்காரர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து எந்த மாதிரி எண்களை பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே முப்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தலாம். அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்ற நம்பரை நம்ம பயன்படுத்தலாம். முப்பத்தி ஒன்பது, அடுத்து தொண்ணூத்தி ரெண்டு, அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ஜீரோ ஆறு. அப்ப ஜீரோ ஆறு அப்படின்ற நம்பரை நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் பதினாலு அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தலாம். அப்ப கன்னி லக்னத்துக்காரர்கள் இந்த எண்களை நம்ம வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்றதை நம்ம சொல்லியிருக்கோம். அதற்கு தகுந்தாற்போல் நம்ம வந்து பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல ஒரு பலன்களை தரும். அடுத்த விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் துலா. அப்ப துலா லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே எந்த மாதிரி எண்களை பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நாற்பத்தி ஒன்னு, நாற்பத்தி ஒன்னு, அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது, அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இருபது, அடுத்து நாற்பத்தி ரெண்டு. அப்ப இந்த நாலு எண்களையும் நம்ம வந்து ஏதாவது ஒரு எண்ணை எடுத்து நம்ம வந்து பயன்படுத்தலாம். அப்ப நாலு எண்களையும் நம்ம பயன்படுத்தலாமா சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாராளமா பயன்படுத்தி பாருங்க. அதை எப்படி பயன்படுத்தணும்ன்ற ரெண்டு இரண்டு எண்களாகத்தான் நீங்க வந்து பயன்படுத்தணும். இதை வந்து எப்படி மொத்தமா டோட்டலா போட்டு உங்களுக்கு வந்து நாற்பத்தி ஒண்ணு, தொண்ணூத்தி ஒன்பது, இருபது, இருபத்தி நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு மொத்தமா எட்டு நம்பர்களையும் கூட்டக்கூடாது, அப்படி போடக்கூடாது. தனித்தனியாகத்தான் நீங்க வந்து பயன்படுத்தணும். இப்போ வந்து நாற்பத்தி ஒண்ணு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒண்ணு அப்படின்றதான் உங்களுக்கு வந்து பேசும். அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது, அது தொண்ணூத்தி ஒன்பது தான் உங்களுக்கு பேசும். நீங்க அதெல்லாம் தனித்தனியா தான் நீங்க வந்து பயன்படுத்தணும். சார் சொல்லிட்டார் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஓட்டுவோம் அப்படின்லாம் ஓட்டக்கூடாது, அது வேலை செய்யாது நம்மளுக்கு. சரிங்களா? அடுத்ததாக விருச்சிகம். அப்ப விருச்சிக லக்னத்துக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த மாதிரி எண்களை நம்ம பயன்படுத்தலாம், அது நமக்கு எப்படி வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் தொண்ணூத்தி ஏழு அப்படின்ற நம்பரை நம்ம தாராளமா பயன்படுத்தலாம். இந்த தொண்ணூத்தி ஏழு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே சிறப்பான ஒரு பலன்களை தரும். இப்ப தொண்ணூத்தி ஏழுலாம் நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்துல வச்சிருந்தோம்னாக்கா நம்மளுடைய ஜோதிடர்களாக இருந்தால் அவங்க விருச்சிக லக்னமாக இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் தொழில் ஸ்தானத்துல தொண்ணூத்தி ஏழு அப்படின்ற நம்பர் அங்கே வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கிளைண்ட் எல்லாமே வெளிநாட்டுல இருந்தா வரக்கூடிய வாய்ப்புகளை இந்த எண்கள் உருவாக்கும். சரிங்களா? இதெல்லாம் உள்ள அனுபவமான உண்மைகள். அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இந்த விருச்சிக லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்து எழுபத்தி ஏழு. அப்ப இந்த எழுபத்தி ஏழு அப்படின்ற நம்பர்லாம் நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ஆட்டோமேட்டிக் ஆட்கள் கூட்டம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அப்ப எழுபத்தி ஏழு அப்படின்ற நம்பர்களை நம்ம வந்து எழுபத்தி ஏழு அப்படின்ற நம்பர்லாம் நம்ம வந்து பயன்படுத்தும் போது நம்மளுக்கு ஆட்கள் கூட்டம் அதிகமாக வந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் பதினாலு. அப்ப இந்த பதினாலு அப்படின்ற நம்பர்லாம் நம்ம வந்து பயன்படுத்தும் போது மிக சிறப்பான ஒரு பலன்களை நமக்கு கொடுக்கும். சரிங்களா?
ஓகே, இந்த எண்களை எல்லாம் வந்து நீங்க கரெக்டா நீங்க வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா மட்டும்தான் இதுல வந்து நம்ம ஜெயிக்க முடியும். ஏதோ ஒரு நம்பரை எடுத்து நம்ம வந்து ஏதோ ஒரு லக்னம் ஏதோ ஒண்ணு அப்படின்லாம் நினைச்சு செய்ய வேண்டாம். கரெக்டா சொல்லக்கூடிய லக்னத்துக்காரர்கள் இந்த எண்களை எடுத்து பயன்படுத்தும் போது மிக சிறப்பான ஒரு பலன்களை தரும். அடுத்து தனுசு. அப்ப தனுசு லக்னத்துக்காரர்கள் எந்த மாதிரி எண்களை நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் தொண்ணூறு, அதாவது தொண்ணூறு தொண்ணூறு அப்படின்ற நம்பரை நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அங்க வந்து ஆண்கள் பயன்படுத்தும் போது கோபம் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? இதுவே பெண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அங்க வந்து அவங்களுக்கும் அதிகமான கோபங்கள் வரும். அப்ப ஒரு இதுல வந்து அதாவது ஒரு போன் நம்பர்ல முதல்ல வரக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தொண்ணூறு அப்படின்ற நம்பரை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு. அப்ப ஒரு வண்டி எண்கள்ல நம்ம வந்து தொண்ணூறு ஸ்டார்டிங் அவங்க வந்து பெண்ணாக இருக்கிறாங்க, அவங்க பேர்ல புக் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த தொண்ணூறு அப்படின்ற நம்பர் வராம கொஞ்சம் வேற நம்பர்கள் வந்தா இன்னமும் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அப்ப இந்த தொண்ணூறு அப்படின்ற நம்பரை யார் பயன்படுத்தலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே தனுசு லக்னக்காரர்கள் அங்க வந்து பயன்படுத்தலாம். அடுத்து ஜீரோ ஆறு அப்படின்ற நம்பரையும் தாராளமாக பயன்படுத்தலாம். அடுத்து பதினாலு அப்படின்ற நம்பரையும் பயன்படுத்தலாம். அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு அப்படின்ற நம்பரை எல்லாம் நம்ம பயன்படுத்தும் போது நம்ம எந்த ஒரு வேலையை செய்தாலும் இந்த லக்னக்காரர்கள் ஒரு பேரும் புகழும் கிடைக்கும் அவர்களுக்கு. அப்ப அந்த லக்னக்காரர்கள் அந்த எழுபத்தி ரெண்டு அப்படின்ற நம்பரை நம்ம வந்து ஒரு தொழில் ஸ்தானத்துல வச்சு நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அவர் செய்யக்கூடிய அந்த தொழில் மூலம் ஒரு நல்ல மாற்றங்கள், நல்ல வளர்ச்சியும் அவருக்கு கொடுக்கும். அவங்கள யாராவது வந்து எந்த ஒரு வேலையை செய்தாலுமே மிக சிறப்பாக இருக்குது அப்படின்னு அவங்களுடைய சொல் இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? அதனால எழுபத்தி ரெண்டுன்றதா மிக சிறப்பான எண்கள் தான். அது இந்த லக்னக்காரர்களுக்கு மிக அருமையாக வேலை செய்யும். அடுத்த லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே மகரம். அப்ப இந்த மகர லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து எந்த மாதிரி எண்களை பயன்படுத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபது, அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒண்ணு, அடுத்து அறுபத்தி எட்டு. இந்த எண்களை நம்ம வந்து பயன்படுத்தும் போது மிக சிறப்பாக இருக்கும். இந்த மகர லக்னக்காரர்கள் அறுபத்தி எட்டு அப்படின்ற நம்பரை பயன்படுத்தும் போது அந்த எண்கள் எந்த மாதிரி பிரச்சனையை எந்த மாதிரி நல்ல விஷயங்களை கொடுக்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய குலதெய்வம் அவங்க கூடயே இருந்து அவங்களுக்கு ஒரு வழிகாட்டும் அப்படின்றதான் இந்த அறுபத்தி எட்டு அப்படின்ற நம்பர். அப்ப இந்த அறுபத்தி எட்டு அப்படின்ற நம்பர்லாம் மகர லக்னக்காரர்கள் மிக சிறப்பான ஒரு பலன்களை தரும். அதன் மூலமாக ஒரு நல்ல வழியை காட்டி நம்ம ஒரு நல் நல்ல வழியே நம்ம வந்து போகலாம். சரிங்களா? அடுத்த லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே கும்ப லக்னம். இந்த கும்ப லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே காலச்சக்கரத்துக்கு பதினொன்னு. அப்ப காலச்சக்கரத்துக்கு பதினொன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே இந்த லக்னத்துக்காரர்கள் எந்த எண்களை பயன்படுத்தலாம், அதுவும் எந்த நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தி ஏழு, அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் பனிரெண்டு, அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா அறுபத்தி நாலு. அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழு. இந்த தொண்ணூத்தி ஏழு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் வெளிநாட்டு விஷயங்கள் எல்லாமே உள்ள வரும். அப்ப யார் யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்ற விஷயங்கள் நீங்களே வந்து ஆய்வுக்கு எடுத்துக்கலாம். அப்ப இந்த எண்களை எல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தும் போது மிக சிறப்பான பலன்களை தரும். இந்த பன்னெண்டு அப்படின்ற நம்பர்லாம் நம்ம வந்து பயன்படுத்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் பொருள் சேர்க்கை மட்டுமே உருவாகுமே ஒழிய பணம் காசு நிறுத்த முடியாது. இப்ப எல்லாருமே வந்து இந்த பன்னெண்டு அப்படின்னாக்கும் வந்து வண்டியில டூ வீலர் அல்லது ஃபோர் வீலர்லாம் டபுள் டபுள் த்ரீ டபுள் த்ரீன்ற நம்பர்லாம் வாங்கி வச்சிருப்பாங்க. அந்த டபுள் த்ரீ டபுள் த்ரீ அப்படின்ற நம்பர்லாம் மிக சிறப்பான நம்பர்கள் தான். இருந்தாலும் அங்க வந்து பணம் காசு தங்காது. அப்ப என்ன சார் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொருள் சேர்க்கை உருவாகும், சொத்து சேர்க்கை உருவாகும், சொத்து வாங்கி வைக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குமே ஒழிய சொத்து விற்பனைக்கு அங்க வந்து போகாது. அப்ப சொத்து சேர்க்கைக்கு சிறப்பான எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு அப்படின்னு சொல்ற ஃபேன்சி நம்பர்ல வரக்கூடிய பனிரெண்டு அப்படின்ற டோட்டல் நம்பர் தான் அங்க வந்து பேசும். சரிங்களா? அடுத்த லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து மீன லக்னம். இந்த மீன லக்னத்துக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே நீங்க பதினாறு அப்படின்ற நம்பரை நம்ம வந்து தாராளமா பயன்படுத்திக்கலாம். இந்த பதினாறு அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தும் போது மிக சிறப்பான ஒரு பலன்களை தரும். இந்த இந்த நம்பர்களுக்கு மட்டும் நான் வந்து என்ன விஷயங்கள்னு சொல்லிடுறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சா முடிக்கிற போது அதுவும் சொல்லி முடிக்கலாம். அதாவது பதினாறு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நம்பர்களை நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடிக்கடி நீங்க வந்து பழனி கோயில் போயிட்டு வந்தீங்கன்னாக்கு சிறப்பான ஒரு பலனை நமக்கு தரும். பழனியில போய் நம்ம வந்து சாமியை கும்பிட்டுட்டு திரும்பி வெளியே வரும்போது போகர் சமாதியை நம்ம வந்து உள்ள போய் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தா இந்த பதினாறு அப்படின்ற நம்பர் மிக சிறப்பான ஒரு பலன்களை நமக்கு தரும். சரிங்களா? அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் பதினாலு. அப்ப இந்த பதினாலு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் அருமையான நம்பர் தான். அந்த நம்பர்களை நம்ம கையில வச்சிருக்கும் போது அப்படின்னு பாத்தீங்கன்னா தண்ணி பாட்டில் எப்பயுமே கையில வச்சிருந்தீங்கன்னாக்கும் அந்த நம்பர் நமக்கு ஆக்டிவேட் ஆகும். இந்த நம்பர்கள் நம்மளுக்கு ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எங்க வெளியே போனாலும் நம்ம தண்ணி பாட்டில கையில கொண்டு போனாலே மிக சிறப்பான ஒரு பலன்களை நமக்கு தரும். அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் எழுபத்தி ரெண்டு. அப்ப எழுபத்தி ரெண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்பதான் சொன்னேன், அந்த எழுபத்தி ரெண்டுன்றது மிக சிறப்பான பலன்களை தரும். அதுவும் நம்ம வந்து எதிர்பார்ப்பு இல்லாம செய்யணும். இப்ப ஒரு கிளைண்ட் வர்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அவங்க கொடுப்பாங்க செய்வாங்க, அவங்க இப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருவாங்க அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. இல்லாம எழுபத்தி ரெண்டு அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தும் போது அது மிக சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும். சரிங்களா? அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டு. இந்த தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே எந்த மாதிரி பலன்களை தரும்? மிக சிறப்பான பலன்களை தரும். இது தினசரி வருமானத்தை கொடுக்கக்கூடிய எண்ணாகவே இந்த நம்பர்கள் இருக்கிறது. இன்னைக்கு எல்லாமே நல்ல நம்பர்களாகத்தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஏன்னா இத்தனை நாள் வந்து நம்ம வந்து அனைத்தையும் சேர்த்து சேர்த்து தான் கொடுப்போம். இன்னைக்கு நல்ல எண்களை மட்டும்தான் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த தொண்ணூத்தி ரெண்டை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கக்கூடிய பக்கத்துல ஏதாவது நீங்க வந்து கோமாதா இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து பசுமாடுக்கு நீங்க வந்து தீவனம் கொடுத்துட்டு வர்றது சிறப்பு. ஏதாவது வாழைப்பழமாவது நீங்க வந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த தொண்ணூத்தி ரெண்டு அப்படின்ற நம்பர் மிக சிறப்பான ஒரு பலன்களை தரும். அதுவும் இல்லை சார், நாங்க வந்து டவுன்ல இருக்கிறோம், நாங்க வெளிநாட்டுல இருக்கோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்கும் நீங்க கோமாதா போட்டோ வாங்கி அல்லது கோமாதாவோட அந்த பொம்மை ஏதாவது இதை வாங்கி நீங்க சிலை வாங்கி கூட வீட்டுல வச்சு நீங்க அவங்களுக்கு நீங்க வந்து நெய் நெய்வேத்தியம் வச்சு கூட நீங்க வந்து அதை வந்து வழிபாடு எடுத்துக்கலாம். இது மாதிரி நம்ம செய்யும் போது இந்த எண்கள் மிக சிறப்பான முறையில நம்மளுக்கு நம்மளுடைய லக்னத்திற்கு தகுந்தாற்போல் எண்களை எடுத்து வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த எண்கள் அனைத்து எண்களையுமே நம்ம வந்து நல்ல எண்களாக கொடுத்திருக்கோம். நீங்க தனியா நீங்க வந்து எடுத்து நீங்க வந்து பயன்படுத்தணும், போன் நம்பர்ல எடுக்கணும் சார், வண்டி நம்பர்ல எடுக்கணும் அப்ப நீங்களாகவே எடுத்து நீங்களாவே சிக்கல்ல போய் சிக்கிக் கொள்ள வேண்டாம். சரிங்களா? இதுவே ஒருத்தருக்கு வந்து இந்த லக்னம் அப்படின்னு அந்த லக்னத்துக்காரர்கள் அந்த நம்பரை பயன்படுத்தலாம். வேற ஏதாவது ஒரு லக்னத்துக்காரர்கள் இந்த நம்பரை பயன்படுத்தும் போது அவர்களுக்கு சிக்கல்ல போய் சிக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். அதனால எல்லாருமே வந்து உங்களுக்கு இந்த நம்பர்கள் மட்டும் இந்த நம்பரை மட்டும் நீங்க எடுத்து பயன்படுத்துங்க. போன் நம்பராக இருக்கட்டும், வண்டி எண்ணாக இருக்கட்டும், பக்கத்துல இருக்கக்கூடிய ஜோதிடரை அணுகி நீங்க வந்து உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் எப்படி இருக்கின்றது இது அனைத்தையுமே வந்து உங்களுடைய ஜாதகத்தை வைத்து நம்ம வந்து எடுக்கணும். உங்களுக்கு ஒரு போன் நம்பர் எடுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த நம்பர் எடுத்து அப்படியே உங்களுக்கு வந்து ப்ரொடக்ஷன் கொடுக்க மாட்டாங்க. இந்த நம்பர்ல இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து உங்களுடைய ஜாதகத்தை கன்வெர்ட் பண்ணி அதுக்குள்ள இருக்கக்கூடிய கிரகங்களை ஆய்வு செய்து அதுல இருக்கக்கூடிய, அதாவது இது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கோ அதுல யோகி கர்ணநாதன் எவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. அப்ப யோகி கர்ணநாதன் மட்டும் நம்ம வந்து பார்த்தா அங்க பத்தாது. அதற்கு மேலே இருக்கக்கூடிய ஹை டிகிரி, அடுத்து வந்து புஷ்கரணாம்சம், அடுத்து எவ்வளவு விஷயங்கள் இன்னமும் இருக்கிறது. அதையெல்லாம் நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி அதன் பிறகுதான் நம்பர்களாக எந்த நம்பர் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும், இது இந்த நம்பரை எடுக்கும்போது இவர்களுக்கு அவர்களுடைய வளர்ச்சிக்கு நல்ல ஒரு துணையாக இருக்குன்றத பார்த்து தான் நம்பர்கள் கொடுக்கணும். அதனால நீங்க வந்து இது சார் சொல்லிட்டாரு நம்ம வந்து போன் நம்பரா வச்சு கன்வெர்ட் பண்ணி நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்றதா இந்த வீடியோக்கள் மூலம் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் பிடிச்சிருந்துச்சுனாக்கும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது.